ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து ஒரு நிரந்தரமான வருமானம் வருவதற்கு நீங்கள் கேட்கக்கூடிய இறைவனுடைய பாடல்கள் என்ன, மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து உடனே கேட்கலாம், தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட பாடல்களை வந்து கேட்பது மூலமாக வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். எப்படி நம்ம இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட சாங்ஸை வந்து நம்ம அதிகமாக கேட்கும்போது ஒரு மன அமைதி கிடைக்குதோ, எப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம ஓடுறோம், க மனம் உளைச்சலில் வந்து உட்காரும்போது ஒரு ஒரு ஏதோ ஒரு பாடலை கேட்கும்போது மனம் அப்படியே அமைதியாக பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான இறைவன் சம்மந்தப்பட்ட பக்தி பாடல்கள் என்ன, மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்கள் ராசி லக்கணத்திற்கு இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வழியாக தான் உங்களுக்கு வருமானம், பொருளாதாரம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த ராசி சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் என்ன மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த தெய்வத்தின் பேரை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் அதிலிருந்து மந்திரங்கள், பாடல்கள் நீங்களே எடுத்துக்கலாம். வரிசையாக நீங்கள் பாட்டு கேட்கணும். கேட்குறது குண்டக்க மண்டக்க ப பதினோராம் பதினோராம் இடம் சம்மந்தப்பட்ட பாடலை கொண்டு போய் முதல்ல வச்சு இப்படிலாம் கேட்கக்கூடாது. வரிசையாக இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படி வரிசையாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கும்போது அந்த ஸ்தானம் வந்து வரிசையாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். வரிசையாக வரும்போது தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். நீங்கள் ஏற்குமாறு அப்படி இப்படின்னு போட்டு இதில் ரெண்டு பாட்டு அதில் ரெண்டு பாட்டுன்னு கலப்பு போட்டு இந்த அங்கேயும் குழப்பி இங்கே வச்சு பாட்டு கேட்டால் அதில் வருமானம் வராது. வரிசையாக கேட்க வேண்டும். அப்போ தான் உங்கள் ராசி சிறப்பாக செயல்படும். உங்கள் ராசி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு எந்த ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் சம்பந்தப்பட்ட விருதுநகர், கோவில்பட்டி இந்த லைனில் உண்டான அமைப்பு தான் அந்த துலாம் ராசி சம்மந்தப்பட்டது. அப்போது நல்லா செக் பண்ணி பாருங்கள். அந்த அந்தந்த ஊரில் இருக்கிற தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் பாடலாக நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு யூடியூப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி கேட்டாலும் சரி, அல்லது ஒரு ஃபோல்டராக ரெடி பண்ணி செல்ஃபோனில் வச்சு செல்ஃபோனில் கேட்டாலும் சரி, அல்லது ஹோம் தேட்டரில் கேட்டாலும் சரி, டிவியில் கேட்டாலும் சரி, எந்த வழியில் கேட்டாலும் சரி, நீங்கள் தினசரி கேட்கும்பொழுது வருமானம் கண்டிப்பாக குறைவில்லாமல் வரும். சரி, இப்போ ரெண்டாவது ராசி துலாம் ராசி. நெல்லை மாவட்டத்தில் உள்ள காந்தி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், நெல்லையப்பர் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், குலசை முத்தாரம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், திருச்செந்தூர் முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து அருப்புக்கோட்டையில் உள்ள துள்ளு மாரியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், சங்கரன் கோவிலில் உள்ள கோமதி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், சிறுவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் அம்பாள் என்று சொல்லக்கூடிய அந்த அம்பாள் தெய்வம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், குற்றாலத்தில் உள்ள குற்றாலநாத சுவாமி சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் உள்ள மாரியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். இது எல்லாமே இரண்டாம் இடம் சார்ந்த தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட கோவில்கள் தெய்வத்தை சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் பாடலாவோ மந்திரமாவோ உங்களுடைய வஸ் தேவைக்கேற்ப நீங்கள் மாற்றிக்கிங்க. சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தை கொடுக்கிறது மகர ராசி. அது நேரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரு இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சம்மந்தப்பட்ட பாடல் கே பாடலில் ஒரு அஞ்சு பாட்டு கேட்டிருப்பீங்க. அடுத்து நேரே ஜம்ப் பண்ணி மகரம் என்று சொல்லக்கூடிய ஈரோடு சம்மந்தப்பட்ட அமைப்புக்கு இங்கே வந்துடுறீங்க. அப்போ ஈரோட்டில் உள்ள பெரிய மாரியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் ப்ளஸ் மந்திரங்கள், ஈரோட்டில் உள்ள பெரிய மாரியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் ப்ளஸ் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோடு அர்த்த நாரீஸ்வரர் சம்பந்தப்பட்ட அர்த்த நாரீஸ்வரர் சுவாமி சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், சேலம் கோட்டை மாரியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், காவேரிப்பட்டினம் சம்பந்தப்பட்ட ஊரில் இருக்கிற அங்காளம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து தர்மபுரியில் இருக்கிற கல்யாண காமாட்சி சம்பந்தப்பட்ட அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், அதே ஊரில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயமாக அதிர்ஷ்டமாக வேலை செய்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேசம் ராசியாக வரும். இந்த மேசம் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சிவன் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையார் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், தணிகை மலை முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், பட்டுக்கோட்டை நாடியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், செங்கல்பட்டு கூத்தாண்ட கூத்தாண்ட ராமசாமி இருக்கிறாங்கல்ல, இந்த சாமி சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். இது எட்டாம் இடம் சார்ந்த உங்களுக்கு வந்து வருமானத்தையும் பொருளாதாரம் கொடுக்கறதுக்கு உண்டான தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கடகம் சம்பந்தப்பட்ட ராசி. கடக ராசி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாலே டெல்டா பகுதி சம்பந்தப்பட்ட அமைப்பு. உங்கள் ராசி லக்கணத்திற்கு பதினோராம் இடம் இயங்கிக்கிட்டே இருக்கணும்ல, அப்போ புன்னை நல்லூர் சம்பந்தப்பட்ட பாடல்கள், அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், சீர்காழியில் உள்ள ஒரு சீர்காழி சம்பந்தப்பட்ட ஊரும் இந்த ஊரில் தான் வருது. இப்போ சீர்காழி உள்ளே வருது அப்படின்னாலே நீங்கள் சீர்காழியில் வந்து ஒரு இஷ்டமான தெய்வம், ஒரு ஒரு கோவில் உங்களுக்கு தெரிஞ்ச கோவில் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, கேட்டுக்குங்க, தப்பு இல்லை. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேதாரண்யம், கோடிக்கரை, நறுமணம் இது போன்ற ஊர்களில் வந்து ஏதாவது ஒரு தெய்வங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இருக்குன்னா அது சார்ந்த பாடல்களையும் நீங்கள் வந்து இதில் மந்திரமாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வச்சு கேட்கலாம். அப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ நான் சொன்ன இந்த நாலு ராசியில் உள்ள ஊர்கள், ஊரில் உள்ள தெய்வங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வருமானத்துக்கு ஒரு நாளும் குறைவில்லாமல் கண்டிப்பாக கொடுக்கும். கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்துட்டோம். டெய்லி வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு பாட்டு கேட்குறதுக்கு பதிலாக வரிசையாக அப்படியே ஒரு நான் சொன்ன அந்த ஒவ்வொரு தெய்வம் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு மந்திரங்கள், ஒவ்வொரு பாடல்கள் அப்படியே சேவ் பண்ணி வச்சு ஒரு போல்டரில் போட்டு வச்சு நீங்கள் ஒரு ஹோம் தேட்டரில் வந்து நீங்கள் போட்டு வேணாலும் கேட்கலாம், யூடியூப்பில் வேணாலும் சர்ச் பண்ணி கேட்கலாம், செல்ஃபோனில் மொபைல்லையே நீங்கள் கேட்கலாம், அல்லது டேப்பில் ரெக்கார்டு உங்களுக்கு எந்தெந்த வகையில் உங்களுக்கு கேட்க வசதி வாய்ப்பு இருக்கோ அந்தந்த வசதி வசதி வாய்ப்பாக தினசரி காலையில் ஒரு நேரம், இரவு தூங்க போகிறதுக்கு ஒரு நேரம், இல்லைனாச்சுன்னா சாயந்தர நேரம் ஒரு நேரம் நீங்கள் ஒலிக்க விடுற மாதிரி நீங்கள் பார்த்து தினசரி இந்த பாடலை ஒரு தடவையாவது நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒலிக்க விட்டீங்கன்னா கண்டிப்பாக வருமானம் குறைவில்லாமல் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் இயங்கிக் கொண்டே இருக்கும் தெய்வத்தின் பாடல் கேட்பதின் மூலமாக. தெய்வ பாட்டு கேட்டால் எப்படிப்பா வருமானம் வரும்? இந்த மாதிரிலாம் வருமா? கண்டிப்பாக வரும். இறைவனை இசைக்கு அடிமையானவன். இசைக்கு மயங்காத ஆள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இசை காலையிலே தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் கந்தசஷ்டி கவசம் கேட்குறீங்க, ஒரு அம்மன் பாட்டு கேட்குறீங்க, ஏதோ ஒன்று நம்ம விருப்பப்பட்ட பாட்டை கேட்டுட்ருக்கோம். ஏன் கேட்குறோம்? மன அமைதி தானே. ஆனால் இது பணத்துக்கு உண்டான அமைப்பு. அப்போ ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் வேலை செய்யும் போது இரண்டாம் இடங்கிற வருமானம் நிரந்தரமாக வர ஆரம்பிக்கும் போது குடும்பத்தில் சண்டை இருக்காது. அடுத்து ஐந்தாம் இடங்கிற அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட ஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் பாடலை கேட்கும்போது அங்கே குழந்தைகளுக்கு தேக ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு மூலமாக அதிர்ஷ்டம், இது எல்லாமே வந்து கொண்டே இருக்கும். அடுத்து எட்டாம் இடம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் கையில் வைக்கும்போது என்ன ஆகுன்னா, அங்கே எட்டாம் இடம் திடீர்னு உங்களை பெரிய பணக்காரன் ஆக்கிறதுக்கு உண்டான அமைப்பை என்னன்னு கேட்டால் எட்டாம் இடம் சார்ந்த விஷயம் தானே. அப்போ எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கும்போது அங்கே ஆயுள் அதிகரிக்கும், திடீரென்று பொருளாதார உயர்வு, திடீரென்று பணக்காரனாகிறதுக்கு உண்டான அமைப்பை உருவாக்கும். நல்லா வேலைக்கு போயிட்டுருப்போம், பதினஞ்சாயிரம் சம்பளம் வந்துட்டு இருக்கோம், டக்குன்னு எட்டாம் இடம் சார்ந்த விஷயத்தை நமக்கு நம்ம தூண்ட தூண்டிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா பதினஞ்சாயிரம் சம்பளத்தை வந்து திடீர்னு அறுபத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க, பெரிய பெரிய போஸ்டிங் கிடைக்கும். இதெல்லாம் அதில் வர்றதான் திடீர் அதிர்ஷ்டங்கள். அடுத்து பதினோராம் இடங்கிறது லாபம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது லாபமாகவே மாறும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று உங்களுக்கு தனவரவுக்கு உண்டான ஸ்தானம். இது தனவரவு ஸ்தானத்துக்கு உண்டான தெய்வங்கள் பாடல்களை மந்திரங்களை நீங்கள் ரெண்டு ரெண்டாக நீங்கள் டெய்லி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெய்வத்தின் பாட்டையும் ஒரு தடவை கேட்டால் கூட போதும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இப்போ சேலம் கோ சேலம் கோட்டை மாரியம்மன் சம்மந்தப்பட்ட பாட்டு எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது, பத்து பாட்டு வரிசையாக கேட்கட்டா? கேளுங்க. மீதி உள்ள பாட்டு எப்போ கேட்பீங்க? அப்போ ஒவ்வொரு பாடல் கேட்கும்போது பதினஞ்சு பாட்டை ஈஸியாக கேட்டுடலாம். அடுத்த நாள் வந்து நீங்கள் ஒரு இன்றைக்கி வந்து வரிசையாக ஒரு முத்தாரம் பாட்டு மாரியம்மன் பாட்டு வரிசையாக பதினஞ்சு வச்சு நீங்கள் பாட்டு கேட்டீங்க, அது ஒரு ஃபோல்டரில் போட்டு வச்சுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது முத்தாரம் பாட்டில் ஒரு பாட்டு தான் இருக்குது, அதிலே ஓராயிரம் பாட்டு இருக்குது. அடுத்து ஒரு பாட்டு, இப்படி அஞ்சு நாளுக்கும் நீங்கள் ஒவ்வொரு தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடலை நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். வாரத்தில் ஏழு நாள் இருக்குது, ஏழு நாளுக்கும் ஒரு ஏழு ஃபோல்டர் போட்டு அதில் வந்து வரிசையாக ஒரு நாள் ஃபுல்லாக மந்திரங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக இஷ்டப்பட்ட பாடல்கள் வரிசையாக, அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி அதே தெய்வத்தின் பாட்டை வேறு பாடல், இப்படி வரிசையாக நீங்கள் அப்படியே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக கேட்கும்போது வருமானம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் கண்டிப்பாக வரும். ஏன்னா நான் உணராத விஷயத்தை, நான் செஞ்சு அனுபவப்படாத ஒரு விஷயத்தை, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தாத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். அனுபவத்தில் நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். உணர்ந்ததுனால தான் ஒரு வாரமாக உட்காந்து யோசித்து உங்களுக்கு எளிமையாக ஒரு பரிகாரம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வாரமாக உட்காந்து யோசித்து நெல்லை வசந்தராஜா புக்ஸ் ஒன்று என்கிட்ட இருக்குது. அதாவது உலகில் சம்மந்தப்பட்ட ஜோதிடம் சம்மந்தப்பட்ட புக்கு. அதில் வந்து தமிழ்நாட்டு ராசி சக்கரம் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி அதில் இருந்து அந்த ராசி சக்கரம் சம்மந்தப்பட்டதில் எந்தெந்த தெய்வங்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் ஆழமாக யோசித்து அதிலிருந்து ரெண்டு ரெண்டு பாடலாக நான் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். தொடர்ச்சியாக நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி வரும்.
ஏன்னா நான் அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். தொடர்ச்சியாக நான் உணராத விஷயத்தை உங்களுக்கு ஒரு நாள் கொடுக்க மாட்டேன். அப்போ கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த பாடல்களை மந்திரங்களாகவோ பாடலாகவோ நீங்கள் தினசரி நீங்கள் உச்சாரம் செய்துட்டு வரும்பொழுது, உங்களுக்கு வீட்டில் ஒலிக்க விடும் பொழுது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் எந்த இடத்துல அந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலனை கொடுக்கறதுக்கு அந்த கிரக கிரகங்களுக்கு வந்து கட்டளையிடும். ஏன்னா நீங்கள் ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய தன வரவு ஸ்தானத்தை நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கிறீங்க ரெகுலராக. அப்போ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட வழியாக வர்ற எந்தெந்த கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தே ஆக வேண்டும். அந்த கிரகம் சம்பந்த அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வந்து எங்கே ஒரு பக்கம் பாதகத்திலே மாதகத்திலே எங்கே ஒரு பக்கம் ஒளிஞ்சு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இந்த இறைவன் வந்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி வருமானத்தை கொண்டு கொடுப்பான்னு சொல்லி அந்த கிரகத்தை தூண்டுவான். அந்த கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.